வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங்க. நம்ம 4ஆம் நம்பர் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், அது நமக்கு நடந்துருச்சு. 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம சொல்லும் போதே என்ன சொன்னோம்னா, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம 5 4 தான் நம்ம முதல்ல எதிர்பார்க்குறோம். அதிகமாக வரக்கூடிய நம்பர் 5 4 அப்படிங்கிறத நம்ம காலையில் ஆல் போர்டுலேயே நம்ம சொல்லிட்டோம். நம்ம காலையில் லைவ் வந்திருந்தோம், லைவில் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதை தாண்டி ரிசல்ட் வராது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். எனக்கு 4 5ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல 3ஆம் நம்பர் வந்துடும். ஓப்பனாக சொல்லிட்டேன். சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு நல்ல வின்னிங் தான் கிடச்சிது. ஏன்னா நமக்கு இதுதான் வரும் நம்ம எதிர்பார்த்தோம். அதை விட நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வின்னிங்கு 4 5 3 சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. நம்மளும் வந்து இவங்க 8ஆம் நம்பர் கொடுத்து 8ஆம் நம்பர் கொடுத்துட்டு என்ன சொன்னால், யாருக்காச்சும் 3ஆம் நம்பரு உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது அப்படிங்கிற எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் அதே மாதிரி நேற்று கொடுத்ததுலேயே மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நேற்றும் 4ஆம் நம்பரு 5ஆம் நம்பர் 2 நம்பருமே சேர்ந்த மாதிரி சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. நேற்றும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்து நல்ல வின்னிங் தான். சரிங்களா? நம்ம காருண்யாவில் என்ன எதிர்பார்த்தோம், 4ஆம் நம்பர் ரொம்ப கெட்டி எதிர்பார்த்தோம். நேற்றும் அதான் சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்துருச்சு. செம்ம ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. சரியா? நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா சொர்ண கேரளாவோட குழுக்கள் இருக்குது. 28வது குழுக்கள் நாளைக்கு 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக நாளைக்கு இதை விட இன்னும் பெஸ்ட்டாக நம்பர் இருக்குது, ஒரு நம்பர் இருக்குது. நேற்று நான் என்ன சொன்னேன், எது வருதோ இல்லைங்க, நான் கொடுக்கக்கூடிய நாளைக்கு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்னால் அது வந்துருச்சா? அதே மாதிரி இன்றைக்கி நேற்று நம்ம என்ன சொன்னோம், 5ஆம் நம்பர் 3 டைம் வந்திருக்குங்க. கண்டிப்பாக 5ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா நமக்கு அதில் வந்து 875 டிரையல் நம்பரு, 503 ரிசல்ட்டு, 598 உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்டது. அதே மாதிரி 884 வந்து போன வாரம் அடிக்கப்பட்டது. 595ங்கிறது நமக்கு ட்ரா நம்பர் 5. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 5ஆம் நம்பர் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை தாண்டி இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர். 2 நம்பருமே நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு அருமையான வின்னிங் கிடச்சது. நல்ல வின்னிங் தான். போட்டிருந்தீங்கன்னா கட்டாயமாக நல்ல வின்னிங்காக தான் இருந்திருக்கும். நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். உங்களுக்கு யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் வரல அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் 3ஆம் நம்பரை நீங்கள் மிஸ் போட்டுருங்க. இல்லை என்னோடய கணக்கில் 8ஆம் நம்பர் காமிக்கிது, ஆனால் 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருக்குது. நீங்கள் அதிகமாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. சொன்ன மாதிரியே தான் நமக்கு 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் அதனால டவுட் இருந்துச்சு எனக்கு. அது 3ஆம் நம்பரா 8ஆம் நம்பராங்கிற டவுட் இருந்தது. அந்த டவுட்னால தான் நான் 8ஆம் நம்பருக்கு வருது என்னோட கணக்கில். உங்களுக்கு 3ஆம் நம்பர் வருது. அந்த பிரதானமாக கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன, 4 நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். அதில் என்ன சொன்னால் உங்களுக்கு 8ஆம் நம்பர் வரல அப்படின்னு நீங்கள் விட்டுறாதீங்க, 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராகவே கிடச்சிது. அருமையான ஒரு மெத்தட் தான். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆயிருந்தது ஆல் போர்டு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஸ்வர்ண கேரளாவோட குழுக்கள். சரிங்க, இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள், 836ன்னு கொடுத்தாங்க. 836, ஆமாம் 36 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 453, 453. சரியா?
அது போக போன வாரம் சரண கேல என்ன கொடுத்தாங்க? 630. இப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு நாளைக்கு கெட்டி அப்படின்னு உங்களுக்கு நான் கொடுக்க கொடுக்கவே உங்களுக்கு தெரியும் என்ன நம்பர் வரப்போகுது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்படியே பட படப்படன்னு சொல்லிகிட்டே வந்துட்டோம். சரி, அடுத்து நமக்கு இன்றைக்கி எஸ்கே உடைய 28வது ட்ரா, கே உடைய நமக்கு 28வது ட்ரா, இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? நான் எனக்கு வந்து நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு எக்ஸாக்ட் மேட்சிங் அப்படின்னா ஒரு சில நம்பர் இருக்குது, ரிப்பீட்டட் நம்பரும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம நேற்று என்ன சொன்னால் ரிப்பீட் நம்பர் வரும்னு சொன்னோம். நேற்றுக்கு யாராவது தமிழ்லைனில் நீங்கள் பார்க்காம இருந்தால் பாருங்கள். யாரெல்லாம் தமிழ்லைன் நம்மளோட சேனலுடைய தமிழ்லைன் பார்க்காம இருந்தால் பாருங்கள். அதில் என்ன எழுதியிருக்கேன், நாளைக்கும் 2 நம்பர் ரிப்பீட் நம்பர் வரும். வந்துருச்சு பார்த்தீங்களா? 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சா? நான் அதைத்தான் நேற்று சொன்னேன். 5ஆம் நம்பர் அதாவது ரிப்பீட் நம்பர் 2 நம்பரு திரும்ப வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம நேற்று நம்ம தெளிவாக தமிழில் மென்ஷன் பண்ணி கொடுத்தோம். யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல, யாராவது பாருங்கள். யாருமே அப்படி கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய சேனலில் மட்டும் தான் டபுள்ஸ் வருது, டபுள்ஸ் வருது, இது வருதுன்னா அந்த பெண்டிங் நம்பர் வருதுன்னா பெண்டிங் நம்பர், அதே மாதிரி ரிப்பீட் நம்பர் வருதுனாலும் ரிப்பீட் நம்பர் ஓப்பனாக கொடுத்துட்டு 2 நம்பருக்கு ரிப்பீட் வரும்னு சொல்லிட்டேன். நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். நான் இதுக்கு மேலே என்ன சொல்லணும், ஒவ்வொரு ட்ராவலையும் உங்களுக்கு ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்க்க வரணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்கேன், என்ன மாதிரி கொடுக்குது, என்ன மாதிரி இன்றைக்கி வந்திருக்குங்கிறத தமிழிலே மென்ஷன் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது உங்களை அப்படி தான் கூட்டிகிட்டு வரேன். சரியா? நியாயமான முறையில் தான் நம்ம செய்கிறோம். சரியா? அப்போ நமக்கு நாளைக்கு ஏ பிடிக்கும் அப்படி இருந்தால் தான் நமக்கு ஏதாவது வின்னிங் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அது ரொம்ப முக்கியம். ஏதோ நம்ம வந்து நல்லா நியாயமாக நடந்துக்கிறதுனால நமக்கு 2 நம்பர் வின்னிங் கிடைக்கிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? வின்னிங்கே கொடுக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வருதுன்னா எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு ஏ போர்டு 2ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குங்க. ஏங்க திடீர்னு சம்மந்தமே நம்ம 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா இங்கே பாருங்கள், என்டையர் டிஃப்ரெண்ட்டாக இது எல்லா நம்பரும் ஒரே மாதிரி வந்திருக்கு. நாளைக்கு கொஞ்சம் தனித்த மாதிரி ஒரு நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறேன். அப்படி வந்துச்சுன்னா எனக்கு வந்து 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா 2ஆம் நம்பர் 28 பிடியில் 28ல் நமக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கலாம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 நாள் சம்திங் பக்கமாக இருக்குது. அதில் 2ஆம் நம்பரு 4க்கு 2ன்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். மேக்ஸிமம் 4ஆம் நம்பருக்கு என்ன ஆடுவாங்க, 7ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. ஆனால் நான் 2ஆம் நம்பர் கொடுக்கணும், 2ஆம் நம்பர் கணக்கில் வருது. ப்ளஸ் அது போக கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எதுக்கு போச்சு அது 2 நம்பருமே சேர்ந்து கொடுப்போமே அப்படிங்கிறத நம்ம 2 நம்பரும் சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா ரெண்டுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 4க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை. 4 நம்பர் வந்தால் 7 நம்பர் வரும். சரிங்க. நான் என்னென்னா 9க்கு 2ன்னு கொடுத்தாங்களா, 2க்கு 9ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 4க்கு 2 2க்கு 4ங்கிற நம்பரும் இந்த மாதத்தில் நமக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. இதில் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால மேபி ஒருவேளை நாளைக்கு 2ஆம் நம்பர் வச்சு ஆடுனா கூட நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். உங்களுக்கு எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, 2ஆம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுதுன்னா இங்கே பிடியில் வந்து நமக்கு சொர்ண கேரளாவில் 28 2 தான் வருது. அப்படி பார்க்கும்போது 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 5க்கும் 2 மேட்ச் ஆகும், அதே மாதிரி 4க்கு 2 மேட்ச் ஆகுது. பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. ஒரு 10 நாள் தான் ஆச்சு. இப்போ தான் ரீசெண்டாக 10வது நாள் பெண்டிங் போகுது. இப்போ 10 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. மற்றபடி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, சி போர்டில் வந்து 1 2 3 தான், அவ்வளோதான். அப்போ வந்து ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ அதை கொடுக்குறோம். அப்போ 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக நான் ஏஸ் கிட்டத்தட்ட ஒரு 11 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது, 13 நாள் பெண்டிங். சரி, அப்போ அதை எதிர்பார்க்குறோம், அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு நாளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு 0 மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. யாருக்காவது 0 வருதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் 0 ஃபேவரபுளாக வரும். ஏன்னா திரும்ப 0 வருமானா? ஆமாம், 0 எனக்கு திரும்ப வர மாதிரி தான் காமிக்குது பி போர்டில். யாருக்காச்சும் பி போர்டில் 0 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு பி போர்டில் 0க்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 5க்கு 0, 5க்கு 0, 0க்கு 5, 5க்கு 0ன்னு திரும்ப ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. அப்படி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அந்த மாதிரி தான் ஆடிக்கணும். 1 to 1, 1 to, புரியுதுங்க நான் சொல்கிறது? 1 0, அதுக்கப்புறம் 2, 2க்கு அப்புறம் 0, அதுக்கப்புறம் 3, 3க்கு அப்புறம் 0, அதுக்கப்புறம் 5. இப்போ 5க்கு அப்புறம் 0ன்னு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். அல்லது போக நம்ம கணக்காக தான் சொல்லுது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட அப்படி 0 எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதா பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 5க்கு 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, இருந்தால் எடுத்துங்க. சரியா? ப்ளஸ் வந்து போக நமக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுது கண்ணுக்கு முன்னாடி. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவும் நம்ம பார்க்கணும். இப்போ 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, 5 0 5 8 அப்படின்னு வருது. அது மாதிரி 0 5 8 அப்படின்னு மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ 0 5 8 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். இருக்கான்றதையும் பாருங்கள். 0 5 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5க்கு 8 அப்படிங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி 5க்கு 8ன்னு மேட்ச் ஆனால் கூட 0க்கு 5 8க்கு 0 5 8 அப்படிங்கிற அந்த மெத்தட்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அப்போ பி போர்டு 0 அல்லது 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சாத்தியம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதில் ரொம்பவே ரெண்டு நம்பருமே பேட்டர்ன் வைஸாகவும் பார்த்தாலும் சரி, நம்ம கணக்கு வைஸாகவும் பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நம்ம இது மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க? எனக்கு தெரிஞ்சு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 அல்லது 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஆல்ரெடி மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் ஆல்மோஸ்ட் நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பருக்கு கொசு பிடுங்கி வைக்கிறதுங்க. அதனால தான். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட்டுங்க. ஏன்னா 1ஆம் நம்பர் வரணும் நமக்கு நாளைக்கு. ஏன்னா நாளைக்கான ஆட்டத்தில் 1ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஒரு சில பேட்டர்ன் மெத்தடும் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு இதுலேயும் வந்து 3க்கு 3ஆம் நம்பர் வந்தால் நமக்கு மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் வருங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 3க்கு 1ங்கிறது மேலேயும் கூட காமிக்கலாமே. மேலே பாருங்கள் 3 3 1 வந்திருக்கு, அது கூட நமக்கு மேட்ச் ஆகும். அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. 3 3 1 அப்படின்னு வருது, அது மாதிரி ஏதாவது வந்தால் கூட எடுத்துங்க. 1ஆம் நம்பருக்கான சாத்தியம் கூறுகள் நாளைக்கு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா, ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் எது? 1ஆம் நம்பர். இப்போ 1ஆம் நம்பர் 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர். சரியா? நாளைக்கு எனக்கு 3ஆம் நம்பர் மேலே திரும்ப 3ஆம் நம்பர் அதே இடத்துல வரலான்னு வருது. இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்ச 3ஆம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் வருது, அதில் மாற்றம் இல்லைங்கிறது தெளிவாக தெரியல. சரியா? அப்போ நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ப்ளஸ் எனக்கு வந்து 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2, அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 0 எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். 0 2. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான ஒன்றாம் நம்பரு, மூணாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. சரியா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இப்படி மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கணக்கில் கொண்டு வரேன். இருக்கான்னு பாருங்கள். 2 0 1 3 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. பார்க்குறக்கு என்னமோ மாதிரி தெரியும், ஆனால் இருந்தாலும் நாளைக்கு இதுதான் வின்னிங் நம்பருக்கான வாய்ப்புகளில் அதிகபட்சமாக நமக்கு கிடச்ச நம்பராக இருக்குது. சரிங்களா? எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாக வரணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது. இருக்கான்னு பாருங்கள். இதுதான் எடுத்துங்க. இல்லை தாண்டினா ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். அவ்வளோதான். ரெண்டாம் நம்பர் வரலைன்னா ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். இப்படி கூட உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.